அப்படியே கண்ணால காடு ஏய் வைப்பா இருப்பா அதான்ப்பா.
பெயர் harithra Rizonah. பழவந்தாங்கல் சென்னை அரசு தொடக்கப் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவியான இவர் ஸ்கர்ட்டிங் விளையாட்டில் சிறந்த சாதனை படைத்துள்ளார். கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு மாநில அளவில் நடைபெற்ற போட்டியில் இரண்டு தங்கப்பதக்கமும், தேசிய அளவில் நடைபெற்ற ஸ்கர்ட்டிங் போட்டியில் ஒரு தங்கப்பதக்கமும் மற்றும் வெண்கலப் பதக்கமும் பெற்றுள்ளார்.
நான் ஒன்றும் பண்ண
இந்த ஆண்டு நடைபெறவுள்ள மாநில அளவிலான ஸ்கர்ட்டிங் போட்டியில் பங்கு பெற தேர்வு பெற்றுள்ளார். மேலும் கராத்தே விளையாட்டில் தேசிய மற்றும் மாநில அளவில் பங்கு பெற தேர்வு பெற்றுள்ளார். இரண்டு முறை ஸ்கர்ட்டிங் உலக சாதனை படைத்துள்ளார். இப்படி பன்முகத் துறையில் சாதனை படைக்கும் இச்சிறுமிக்கு இளம் வளர் சாதனை ஓவியர் ரவிவர்மா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூலமாக குட் நியூஸ் இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி சார்பாகவும் போலீஸ் பப்ளிக் அகாடமி சார்பாகவும் வழங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
அமைதியா இருப்பேன்.
தம்பி, அங்க போங்க.
ஆமாங்க.
இங்க வாடா. இங்க
ஆ, சரி.
அஸ்டன் பைக் வர அஸ்டன் பைக் வர
இங்க வாப்பா, போடு போ.
அப்படியே சார்.
இங்க பாருங்க ஹரித்ரா.
அவர் சார் கொடுங்க சார், ஐயா கொடுங்க. குழந்தை குழந்தை வளரும்.
இங்க பாரு ஹரித்ரா, வாங்கிக்கோ. சார், இங்க பாருங்க.
நிசாந்தி ஸ்டாலின்.